அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்து சனிக்கிழமையில் பைரவருக்கு உகந்த சிறப்பான நாள் வைகஷ்டமி, மகா தேவாஷ்டமி, பைரவாஷ்டமின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்பவர்கள் லகுவாராகியையும் பைரவரையும் மனதார நினைத்து இந்த ஒரு வெற்றிலை பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தீராத கடன் துன்பங்கள் நிச்சயமாக தீரும். எதிரி தொல்லை கண்டிப்பா நீங்கும். தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும். மிக மிக எளிமையான வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தா செய்யக்கூடாது, மாதவிளக்கா இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது, இன்றைய நாள்ல பிறப்பிறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா செய்யக்கூடாது. மற்றபடி எல்லாருமே செய்யலாம். அது மாதிரி கர்ப்பிணிகள் செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை செய்யும் போது முழு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் நல்லா அலம்பிக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில காம்பை நீக்கிக்கோங்க. அந்த வெற்றிலையை உங்க உள்ளங்கையில வச்சு முதல்ல மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து உங்கள் பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கடன் தீரணும், பண வரவு உண்டாகணும், தொழில்ல முன்னேற்றம் உண்டாகணும், நல்லது நடக்கணும், குடும்பத்துல சந்தோஷம் நடக்கணும்னு குலதெய்வத்தையும் நினைச்சு வேண்டிக்கோங்க. அதன் மீது ஒரே ஒரு மிளகு வைங்க. அந்த மிளகை வச்சுட்டு எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, கண் திருஷ்டி தோஷங்கள் இருக்கக்கூடாது, தீய செய்வினை பாதிப்புகள் என் வீட்டை அணுகக்கூடாதுன்னு பைரவரையும் லகுவாராகி நினைச்சு மனசார வேண்டிக்கோங்க. அதன் மீது ஒரு மூன்று கல்லுப்பை வைங்க. கல்லுப்பு இல்லாத பட்சத்துல தூளுப்பு பயன்படுத்துங்க. ஆனா கல்லுப்பு வைக்கிறதா ரொம்ப நல்லது. இந்த கல்லுப்பு வைக்கும் போது என்னிடம் நல்ல ஆற்றல் பெருகணும், என்னை சுற்றி நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகணும், எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும், எனக்கு இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தி எனக்கு தேவை அப்படின்னு மனதார உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இவ மிளகையும் கல்லுப்பையும் உள்ள வச்சிருக்கீங்க. இப்ப இந்த வெத்தலையை மடிச்சு ஒரு துணியில வச்சு அல்லது ஒரு காகிதத்துல வச்சு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரம் தான். இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. பைரவரின் அருளாலும் அன்னை வாராகி தேவியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.